அதாவது ஒரு விஷயங்கள் நடக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் பர்சன் வராங்கன்னா அவங்களுக்கு நடந்து முடிஞ்சதும் வரும், நடக்க போகிறதும் வரும், வருது.
ஓகே.
ஆனால் நல்ல விஷயங்களும் வருது, இந்த மாதிரி விஷயங்களும் வருது. அப்போ இதெல்லாம் நமக்கு ஏன் தோணுதுன்னு அப்போ நான் நிறைய ப்ரே பண்ண ஆரம்பித்தேன். எனக்குள்ள தேடல்கள் ஆரம்பிச்சது.
ஒருத்தரை பார்த்த உடனே அடுத்து என்ன நடக்க போகுதுன்றது உங்களுக்கு தெரியுது.
தெரியுது.
இதோட அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்?
அடுத்த கட்டம் வந்து முருகா முருகா, அதை முருகனை தவிர வேறு யாரையுமே நான் கூப்பிடலை. இப்போ இன்றைக்கி உயிரோடு உட்காந்து பேசுகிறேன்னா அது கடவுளோட செயல்.
ஓகே, ARROWDIVINE நேயர்களுக்கு வணக்கம். ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்வி எழும்போது இந்த நாஸ்ட்ரோடாமஸ், பாபா வாங்கே இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போது 2025 நடக்க போகிறத பல வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ அப்படி ப்ரெசண்டில் நம்ம கூட ஒருத்தங்களா உலாவிட்டு இருக்கிற ஒரு நபரை தான் தேடி கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அவங்கள தான் நம்ம இப்போ இன்றைக்கி நம்ம கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. அவங்களோட அனுபவத்தை இதை சார்ந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. ஃப்யூச்சரில் நடக்க போகிறத முன்னாடியே சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கேன்.
அது எந்த பாயிண்டில் ரியலைஸ் பண்ணீங்க?
அதாவது ஒரு விஷயங்கள் நடக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் பர்சன் வராங்கன்னா அவங்களுக்கு நடந்து முடிஞ்சதும் வரும், நடக்க போகிறதும் வரும்.
ஓகே.
சில விஷயங்கள்
எப்படி உங்களை சந்திக்கும் போது அவங்கள பார்த்த
அவங்கள பார்த்தாலே எனக்கு சில விஷயங்கள் வரும்.
சில விஷயங்கள் வந்துடும்,
ஆமாம், அவங்களோட பூர்வீகம் என்ன, அவங்களோட டீட்டெயில்ஸு, இப்போ நடக்கிறது நடந்து முடிஞ்சதும் வரும், சில விஷயங்கள் நடக்க போகிறதும் வரும், சொல்லாமலே வரும்.
அவங்க சொல்லாமலே வரும். ஓகே.
பர்சன் வந்து உட்கார்ந்தா போதும், அவங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே எனக்கு ஆல்ரெடி எல்லாமே வரும்.
இந்த மாதிரி ஃப்யூச்சரில் நடக்க போகிற விஷயத்த முன்னாடியே சொல்லலான்னு வரும்போது முத முதல்ல ஒரு விஷயம் நடந்திருக்கும்ல, அப்போது உங்களுக்குள்ளே நடந்த மாற்றங்கள் எப்போ எப்படி நடந்தது அது?
ஆமாம், 1993 93லேருந்து 94 இருக்கும்.
ஓகே.
அப்போ வந்து ஒரு விஷயம் வருது, அது பார்க்கவே நமக்கு பயமாகவும் இருக்குது, பயம்.
பயமாக இருக்குது,
ஆனால் அது வந்து அந்த இடமும் எனக்கு வந்தது. ஆனால் என் ஃபேஸ் மட்டும் யாருன்னு தெரியல,
யாரும் தெரியல,
ஒரு அது வந்து வந்து ஒரு வாரம் இருக்கும் வந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு வாரத்திலே அந்த விஷயம் நடந்துச்சு.
நடந்துச்சு. ஓகே. அப்படி என்ன நடந்தது அது? அந்த விஷயம் இறந்துட்டாங்க.
ஒருத்தர் இறந்துட்டாங்க.
ஆனால் அது முன்னாடியே உங்கள் கனவுல வந்திருக்கு.
முன்னாடியே வந்தது. ஆனால் ஃபேஸ் எனக்கு தெரியல, அவங்க யாருன்றது தெரியல. அதனால என்னால் அவங்கள காப்பாற்ற முடியல.
ஓ, இந்த மாதிரி வரும்போது இந்த மாதிரி முன்னாடி நடக்க போகிற விஷயம் தெரிஞ்சுக்கிறதுல ஒரு சுவாரஸ்யம் இருந்தாலும் ஒரு பயம் வரும்ல.
ஃபேஸ் பயம் இருக்குது, கண்டிப்பாக பயம் இருக்குது.
அப்போ இந்த விஷயத்தை யார்கிட்டயாவது ஷேர் பண்ணணும்னு தோணுச்சா உங்களுக்கு?
அப்போது ஷேர் பண்ணணும்னு அப்போ வந்து பயம்தான் இருந்தது.
உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டீங்களா அந்த பயத்தை?
இல்லை அப்படி நடக்கக்கூடாதுன்னு போய் ப்ரே பண்ணேன் கடவுள்கிட்ட போயிட்டு, இது மாதிரி நடக்கக்கூடாது, யாருன்னு தெரியல, அதனால் அதெல்லாம் நடக்க வேண்டாம், அவங்கள காப்பாற்றணும் அப்படின்றது மட்டும்தான் என்னோடய கோரிக்கையாக இருந்தது.
ஓகே. இது கனவுல தான் வருமா இது?
ஒரு கனவாக வந்துச்சு. அப்போ கனவாக வரும், சில டைம் இன்சிடெண்ட்டு நடக்க போகிற மாதிரியும் வரும்.
ஓகே.
விஷுவலாகவும் வரும், விஷுவலாகவும் வரும்.
விஷுவலாகவும் வரும். ஆனால் உங்களுக்குள்ள அந்த மாற்றம் வரும்போது யாருக்கிட்ட ஃபஸ்ட்டு சொன்னீங்க?
ஃபஸ்ட்டு வந்து இது விஷயம் யார்கிட்டையும் நான் ஷேர் பண்ணல. 2006 வரும்போது என் ஃப்ரெண்டுக்கிட்ட போயிட்டு நான் ஷேர் பண்ணேன். அதாவது ஒரு 3 நாளைக்கு அப்புறம் நடக்க போகிறத ஒரு 3 நாள் முன்னாடி வந்தது.
முன்னாடி வந்ததை நடக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னீங்களா?
ஆமாம், நடக்கிறதுக்கு முன்னாடி நான் போய் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது மாதிரி நடக்க போகுது, யாருன்னு தெரியல, அவங்கள நான் காப்பாற்றணும், அது மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்.
ஓகே.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உனக்கு கனவு தானே, அது வந்து ஒன்றும் நடக்காது, நீங்கள் வந்து கிழக்கு முகமாக நின்று கோவிலில் போயிட்டு இப்படிலாம் நடக்காது அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிவிட்டு நீங்கள் போயிடுங்க அப்படின்னாங்க. ஆனால் அந்த 3 நாளும் நான் தூங்கவே இல்லை, சாப்பிடலை, ஒரு மாதிரி மனசுக்குள்ளே கவலை, அது யாருன்னு தெரியல.
தூங்கவே இல்லை, தூங்க விடலை.
ஆனால் அந்த இடத்துல நான் நிற்கிறேன்.
அப்படி என்ன கனவு அது?
அது வந்து ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட் மாதிரி இருக்குது, ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்குது.
ஓகே.
வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு நான் நிற்கிறேன்னா அப்போ நான் என்னை சேர்ந்தவங்களுக்கு யாருக்கும் ஏதோ நடக்க போகுது.
ஓ, அந்த கனவுல நீங்கள் இருக்கீங்க,
கனவுல நான் நிற்கிறேன் வந்து பார்த்திங்கன்னா அது யாருன்றது தெரியல, ஃபேஸ் ஃபுல்லாக ஃபயரில் இருக்கிறதால எனக்கு தெரியல, ஏன் இது வருது அப்படின்னு ரொம்ப மனசுக்குள்ளே குழப்பம். அப்போ தான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட போயிட்டு நான் கோவில் போயிட்டு, மயிலாப்பூர் போயிட்டு கோயில் போயிட்டு என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு இந்த மாதிரி வருது அப்படின்னோடனே, அப்படிலாம் இருக்காதுக்கா, யாரும் இருக்காது, உன் கனவு தானே, அப்படிலாம் நான் தான் ஒருத்தர் இறந்து போகிற மாதிரிலாம் வந்ததுங்கன்னா அது நல்லது தான் நடக்கும், நல்லது தான் நடக்கும், நீ அதை ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அவங்களுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சுற்றி இருக்கவங்க சொல்லிட்டாங்க.
சொல்லிட்ட உடனே நான் சரி அப்படிலாம் நடக்காதுன்ட்டு நான் சுவாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஆனால் அந்த 3 நாளும் வந்து எனக்கு சரியான தூக்கம் இல்லை, அவங்கள எப்படியாவது காப்பாற்றணும், யாருன்னு தெரியலையே அந்த பர்சன் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருக்கும்போது செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை காலையில், செவ்வாய்க்கிழமை நைட்டு எனக்கு தோணுது, புதன்கிழமை எனக்கு இது கோயில் போய் சொல்கிறேன்.
ஓகே.
வியாழன் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் அது நடந்துச்சு.
ஓ, நடந்துருச்சு.
ஆனால் நான் தான் போய் நிற்கிறேன் அந்த இடத்துல, நான் தான் போய் நிற்கிறேன். அதே மாதிரி அவங்களுக்கு கையில் ட்ரிப்ஸ் ஏற்றலை, காலில் தான் ட்ரிப்ஸ் ஏற்றுறாங்க.
ஓ, அந்த கனவுல என்ன பார்த்தீங்களோ அது நடந்தது.
கனவுல என்ன நடந்ததோ அதே இடம், அதே ஹாஸ்பிட்டல்ஸில் இருந்த டைல்ஸ் முதல் கொண்டு எனக்கு கனவுல வந்தது எல்லாமே அந்த இன்சிடெண்ட்டுக்கு எனக்கு அதை பார்த்தோன்னே என்னால் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு, அவங்கள
ஓ, நீங்கள் கனவுல என்ன பார்த்தீங்களோ அது நடந்திருக்கு.
காப்பாற்ற முடியல, அது நடந்துச்சு.
ஓ, அதே மாதிரியே நடந்துச்சு.
அதே போல் என்ன கனவு வந்ததோ அந்த மாதிரி ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க அவங்க.
ஓ, அப்போ இந்த மாதிரி யோசனை வந்து வருத்தத்தையும் படுத்துது.
அப்போ பயம், வருத்தம் இல்லை, ரொம்ப மனக்கவலை கொடுக்குது. அவங்கள எப்படியாவது காப்பாற்றணுன்ற மைண்ட் மட்டும்தான் இருக்கும் எனக்கு. அப்படி தோணும்போது நமக்கு இதெல்லாம் நடக்கக்கூடாது, அப்படிலாம் எனக்கு எதுவும் வரக்கூடாதுன்னு நான் போய் ப்ரே பண்ணாலும் வருது. ஆனால் நல்ல விஷயங்களும் வருது, இந்த மாதிரி விஷயங்களும் வருது.
அப்படி நல்ல விஷயங்கள் நடந்தது ஏதோ ஒரு அனுபவம் இருக்கு, சொல்ல முடியுமா?
நல்ல விஷயங்கள் ரொம்ப நல்ல விஷயம் ட்ராவல் பண்ணுற மாதிரி வரும், ஒரு பார்க்காத கோவிலுக்கு போகிற போல் வரும்.
ஓ,
எனக்கு பார்த்த கோவிலுக்கு நான் முன்ன பின்ன போயே இருக்க மாட்டேன், அந்த கோவில் நான் போவேன். நான் எப்படி பார்த்தனோ அதே இடத்துல அந்த இடம் இருக்கும்.
ஆனால் அதை நீங்கள் இனிஷியேட் பண்ணியிருக்க மாட்டீங்க.
நான்றது பண்ணியிருக்க மாட்டேன். அந்த இடம் போகும்போது இந்த இடத்த நம்ம பார்த்துருக்கோமே ஏற்கனவே, இப்போ தானே நம்ம வரோம் அப்படின்னு தோணும்.
ஓ, ஓகே.
அப்போ இதெல்லாம் நமக்கு ஏன் தோணுதுன்னு அப்போ நான் நிறைய ப்ரே பண்ண ஆரம்பித்தேன். எனக்குள்ளே தேடல்கள் ஆரம்பிச்சது, ஏன் எதுக்குன்ற கொஸ்டின் வர ஆரம்பிச்சு நிறைய பூஜைகள் பண்ண ஆரம்பித்தேன்.
மெடிடேஷன் பண்ண ஆரம்பித்தேன், பூஜை பண்ண ஆரம்பித்தேன். அப்போது அதுக்கப்புறமா வந்து சில விஷயங்கள் படிக்க ஆரம்பித்தேன்.
ஓ,
படிக்கிறது, புக்ஸ் படிக்கிறது, அடுத்தது வந்து நல்லா ப்ரே பண்ணுறது.
என்ன மாதிரியான புக்ஸு அதெல்லாம்?
ஃபுல்லாக ஆன்மீகம் பற்றி தான் படிப்பேன்.
ஆன்மீகம் ஓரியன்டா?
ஆன்மீகம், ஸ்லோகங்கள், மந்திரங்கள், பகவானை பற்றி, பிள்ளையார், முருகர், அது மாதிரி படிக்க ஆரம்பித்தேன்.
ஓகே
அம்பாளோடது அதெல்லாம் படிக்க ஆரம்பித்தோடனே கொஞ்சம் அப்படியும் சில டைம் வரும். அப்போ வந்து பகவான் பாதத்தில் அதை சமர்ப்பிச்சுட்டு அது மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிப்பேன். நல்ல விஷயம்
ஓகே. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது உங்களுக்கு ஏதோ ஒரு பாயிண்டில் ஒரு தெளிவு கிடைச்சதா?
தெளிவு கிடச்சிடுச்சு, கிடச்சிது.
கிடைச்சிது.
ஏதோ நமக்கு உணர்த்துறாங்க நமக்கு அப்படின்னு சொல்கிறது. அப்போ தான் நிறைய பூஜை பண்ண ஆரம்பித்தேன் நான். பூஜைகள் எல்லாம் ஆரம்பித்து அதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கும்போது நிறைய பேர் என்னை சந்திக்க வருவாங்க. சில விஷயங்கள் பார்க்குறதுக்கு வருவாங்க. சில அவங்களுக்கு முடியாத விஷயங்களை வந்து கேட்க வரும்போது சில விஷயங்கள் எனக்கு வரும். அவங்க மூதாதையர் வழியில் இருக்கிறதையும் சொல்லுவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ண பார்ப்பேன் அவங்கள.
நீங்கள் ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கிறீங்கன்னா ஒரு சில எனர்ஜியெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம்
நீங்கள் அதை பற்றின சிந்தனை இருக்கும், அதை பற்றின தேடல் இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்போ உடல் ரீதியான மாற்றங்கள் ஏதாவது வந்திருக்கா?
அப்போ வந்து அந்த அவங்கள பற்றின டீட்டெயில் வர வரைக்கும் எனக்கு வந்து சில விஷயங்கள் வந்து தூக்கம் வராது.
பாதிப்புகள்? தூக்கம் வராது, மெயினாக தூக்கம் வராது,
தூக்கம் வராது, மெயினாக தூக்கம் வராது. அது அவங்களோட டீட்டெயில் எல்லாம் வந்து முடிகிற வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்க மாதிரி இருக்கும்.
ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். மற்றபடி உடல் ரீதியான மாற்றம் எதுவுமே எந்த ஒரு அஃபெக்ஷனும்
மற்றபடி அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, எதுவுமே அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்களோட டீட்டெயில் எல்லாம் வந்து முடித்த பிறகு தான் எனக்கு கிளியர் ஆகுது.
இருக்கும், ஒரு குழப்பம்.
மனசுக்குள்ளே ஒரு பயம் கலந்த ஒரு என்ன நடக்குமோ, அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணிடணும்னு தோணும்.
ஓகே, இப்போது
இதிலேருந்து என்னால் காப்பாற்ற முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றிடுவேன்.
காப்பாற்றிருக்கீங்க.
ஆமாம், காப்பாற்றிருக்கேன்.
இதை சார்ந்து சில ஞானிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்டலாம் இதை பற்றி பகிர்ந்து தெளிவு கிடைச்சிருக்கா உங்களுக்கு?
எனக்கு ஒரு குரு இருந்தாங்க.
ஓகே,
அவங்கக்கிட்ட போயிட்டு நான் கேட்கும்போது, அது அம்பாள் உனக்கு கொடுக்குற வரம், அது அதை வந்து நீ வந்து வேண்டான்னு சொன்னாலும் அது உனக்கு வரதான் செய்யும். அது கடவுளோட அனுக்கிரகத்தால் உனக்கு அது தெரியுது.
கிடைச்சிருக்கு.
இதை நீ தடுக்கவும் முடியாது, அதுலேருந்து நீ வர முடியாது, வரதை வந்து உனக்கு கொடுக்குற வரமாக நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படிதான் அந்த தெளிவு இருக்கு.
தெளிவு இருக்குது எனக்கு. எனக்கு இதில் பயமோ குழப்பமோலாம் இல்லை, எதுவுமே இல்லை இப்போ எனக்கு
இப்போ இல்லை. ஒருத்தரை பார்த்த உடனே அடுத்து என்ன நடக்க போகுதுன்றது உங்களுக்கு தெரியுது.
தெரியுது.
இதோட அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்?
அடுத்த கட்டம் வந்து அவங்களால முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து அவங்கள சேஃப் பண்ண பார்ப்பேன். அவங்களுக்கு முடிஞ்ச உதவியை செஞ்சு அவங்க அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான உதவிகள் செய்வேன். என்னால் முடிஞ்சது கண்டிப்பாக செய்வேன்.
உதவிகளை செய்வீங்க. இது சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஓகே.
ஓகே. எனக்கு வந்து தேடல்கள் அதிகமாகுது.
உங்களுக்கு என்ன மாற்றங்கள்? தேடல்கள் என்ன மாதிரியான தேடல்கள்?
தேடல்கள் தான் அதிகமாகுது. இதில் தேடல் வந்து இறை நம்பிக்கை தேடல் தான் கண்டிப்பாக.
இறை நம்பிக்கை தேடல் தான்.
அந்த ஒரு பர்சனை வந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணணும். பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடாது.
ஓ, அதான் ஃபஸ்ட்டு.
மெயினாக ஃபஸ்ட்டு குறிக்கோள் பிரதிபலனை எதிர்பார்த்து நான் எதையும் செய்கிறதில்ல. அது என்னை சந்தித்தவங்களுக்கு தெரியும்.
ஓகே. உங்கள் பார்வையில் கடவுளை எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து எனக்கு வாழ வைக்கிறதே அவர் தான், கடவுள் தான்.
வாழ வைக்கிறதே அவர் தான்.
கடவுள் தான்.
இல்லை, ஒரு சில பேர் வந்து ஒளியை பார்ப்பாங்க, ஒரு சில பேர் ஒரு உருவமாக பார்ப்பாங்க, இவங்க அப்படின்னு ஒன்று டிஃபைன் பண்ணி வச்சுருப்பாங்களா? அப்படி நீங்கள் என்னவா பார்க்குறீங்க?
நான் முருகராக பார்க்குறேன், முருகராக பார்க்குறேன்.
முருகராக பார்க்குறீங்க.
இன்றைக்கி நான் வந்து உட்காந்துட்டு பேசுகிறேன்னா கூட இதுக்கு முழுக்க முழுக்க முருகர் தான் காரணம். எனக்கே நடந்த சில இன்சிடென்ட்லேருந்து காப்பாற்றினதும் முருகர் தான்.
ஓகே. இப்போ உங்களுக்குமே ஒரு சிலது ஃபியூச்சரிஸ்டிக்காக நடக்கிறது உங்களுக்கு தெரியும் முன்னாடியே.
ஆமாம் ஆமாம், தெரியும், தெரிஞ்சிருக்கு.
ஓகே,
ஒரு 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 ஹாஃப் அன் ஹவரில் நடக்க போகுதுன்றது தெரிஞ்சுது. ஆனால் என்னை தடுக்க முடியல, நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு நான் ட்ராவல் பண்ணும்போது அந்த விஷயங்கள் நடந்துச்சு.
நடந்திருக்கு. மற்றவங்களுக்கு நடக்கிறது ஓகே. இப்போ உங்களுக்கும் சில விஷயங்கள் முன்னாடியே நடக்க போகிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா?
ம் ம் ஆமாம்.
அப்படி ஒரு சில விஷயங்கள்.
அது பார்த்தீங்கன்னா ஒரு 2007 8 ஞாபகம் இல்லை இயரு.
ஓகே.
நாளைக்கு நியூ இயர் பிறக்க போகுதுன்னா ஒரு வாரம் முன்னாடி எனக்கு வந்து ஒரு விஷயம் வந்தது. ஏதோ ஒரு விஷயம் அதில் நம்ம போய் அடிபட போகுது, நானே வந்து ஆம்புலன்ஸில் போகிற மாதிரி வந்தது.
ஓ ஓகே.
அதை யோசித்தப்ப எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. அது ஒரு வாரம் வித்தியாசம். அப்போ அதே மாதிரி என் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் நான் சொல்கிறேன், கோவில் போயிட்டு இது மாதிரி வருது. என் குழந்தைங்கள்லாம் ரொம்ப சின்னதாக இருந்தாங்க அப்போ. இதுக்குள்ளே நான் போக முடியாது மேலே, இன்னும் கொஞ்ச நாள் நான் வாழணும், என் குழந்தைங்கள வளர்த்து விடணும், அதுக்கப்புறமா போனால் கூட எனக்கு பயம் இல்லை அப்படின்னு நான் போய் சொன்னேன்.
ஆ, வாழணும். ஓகே.
அக்கா அதெல்லாம் உனக்கு நடக்காது, உனக்கு இது கற்பனை தான், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீ ப்ரே பண்ணு, அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி நானும் அதே மாதிரி கோவில் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். கரெக்டாக ஒரு நாளைக்கு நியூ இயர் பிறக்க போகுதுன்னா நாங்கள் எல்லோரும் ட்ராவலில் போகிறோம். ஒரு கோவிலுக்காக ட்ராவல் போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பெரிய ஆக்சிடென்ட்டு. லாரி நாங்கள் போன வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரைட்டை லெஃப்ட்டு காட்டிட்டு ரைட்டு எடுத்துட்டார் ஒரு லாரி.
ஓ, அவங்க மிஸ்டேக் பண்ணாங்க.
நாங்கள் போன வண்டியை வந்து அடித்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு.
இப்போ நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நடந்தது.
அது அதே மாதிரி எனக்கு எப்படி தோணுச்சோ அதே இன்சிடெண்ட் வந்து எனக்கு தான் நடக்க போகிறதுன்றதும் தெரிஞ்சுது எனக்கு.
ஓகே
ஆனால் எனக்கு அதை பெருசாக நான் எடுத்துக்காமல் நான் போனேன். நான் அதே மாதிரி அதே லாரியில், ஆனால் யாருக்கும் எதுவும் நடக்கலை. ஆனால் எனக்கு தான் கொஞ்சம் அடி நிறைய பட்டுது.
ஓகே
முகத்தில் கொஞ்சம் மூக்கில் அடிபட்டு ரத்தம் ரொம்ப வர ஆரம்பிச்சு. எல்லாருக்கும் என்ன ஆயிடுச்சோன்னு நான் பதறினும் போது யாருக்கும் எதுவும் ஆகலை, உனக்கு தான் அடிபட்டுச்சு நிறைய அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா டாக்டர்கிட்டலாம் போயிட்டு சரியாயிடுச்சு. அப்போது நான் ப்ரே பண்ணது வந்து எனக்கு சரி பண்ணி கொடுத்துட்டார் கடவுள்.
ஓகே.
அப்படி தானே தோணும்.
ஆமாம் ஆமாம். எஸ் எஸ்.
நான் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருக்கணும், என் குழந்தைங்கள்லாம் சின்னதாக இருக்கிறாங்க, இதுக்குள்ளே நான் போனால் என் பிள்ளைங்களை யார் பார்த்துப்பான்னு சொல்லி நான் ப்ரே பண்ணும்போது எனக்கு வந்து அதை காப்பாற்றினார் கடவுள்.
இந்த மாதிரி இதுக்கப்புறம்
இதுக்கப்புறமா வந்து சமீபத்தில் ஒரு போன 24ல் ஒரு கோவில் தான் போகிறோம். அப்போது ஒரு ட்ராவல், நானும் என்னோடய ஃப்ரெண்டும் சேர்ந்து கோவில் போகிறோம். போகும்போது ஒரு பஸ்ஸு போகுது. அப்போ எனக்கு தோணுது ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடக்க போகுது, நமக்கு வேண்டாம், இந்த பஸ்ஸை விட்டு இறங்கிடலாம் அப்படின்னு.
ஓகே.
மரக்காணம் போய் நிற்கிது பஸ்ஸு.
மரக்காணத்துக்கிட்ட போயிட்டு நீ டீ குடிக்கிறதுக்கு நிறுத்துறாங்க. நான் சொல்கிறேன் என் ஃப்ரெண்டுக்கிட்ட, வேண்டாம் நம்ம இந்த பஸ்ஸை விட்டு இறங்கிடலாம், இந்த பஸ்ஸு போகிறது சரியில்லை, ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது, வேண்டாமே நம்ம இங்கேருந்து இறங்கிடலாம் அப்படின்னு. இல்லை இல்லை ஆண்டி, நம்ம போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடும், திரும்பி ட்ராவல் முடிச்சுட்டு வரும்போது லேட் ஆகிடும், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது ஆண்டி அப்படின்னு சொல்லவும் நான் மறுபடியும் அதே பஸ்ஸில் ஏறி உட்காந்தேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, மரக்காணம் தாண்டி பாண்டிச்சேரி தாண்டி கடலூருக்கும் டிஸ்டன்ஸ் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கலாம் மேபி. ஊர் பேர்லாம் சொல்லலாமான்னு தெரியல.
சொல்லணும் சொல்லணும்.
அந்த ஒரு என்ன ஆயிடுச்சு, டிரைவர் வந்து நடுவில் மிடில் வந்துட்டு சவத்தில் எடுத்துன்னு போய் பஸ்ஸை அடிச்சிட்டாரு. அடித்து பஸ்ஸு கவுந்துடுச்சு. கவுந்த உடனே பக்கத்தில் சைடில் உட்காந்துருந்த ஒரு பையன் வந்து என்ன சொன்னால், ஐயோ டிரைவர் வந்து மிடில் சவத்தில் இடிச்சிட்டாரு அப்படின்னு கத்தின உடனே எல்லாரும் ஐயோ அம்மான்னு தான் கத்துனாங்க. அப்போ நான் கத்தின குரல் வந்து முருகான்னு தான் கத்தினேன். முருகா முருகா தான், முருகனை தவிர வேறு யாரையுமே நான் கூப்பிடல.
ரைட்
முருகா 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 தான். அப்போது பஸ்ஸு கவுந்துடுச்சு பஸ்ஸு. அந்த ஸ்பாட்லேயே டிரைவர் இறந்து போயிட்டார்.
ஓகே.
அதுலேருந்து காப்பாற்றப்பட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டல் வந்து இறங்கி அப்புறம் ஃபைனல் கார்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு எனக்கு. அடிபட்டதுனால எலும்பு கொஞ்சம் இதானதுனால ஒன்லி பெட் ரெஸ்ட் தான் எடுக்கணும் அப்படின்ட்டாங்க. ஒரு 4 மந்த்து வந்து பெட் ரெஸ்ட்டு நான். இப்போ இன்றைக்கி உயிரோடு உட்காந்து பேசுகிறேன்னா அது கடவுளோட செயல் தான்.
கடவுளோட செயல் தான்.
முருகர் தான், வடபழனி வள்ளல் தான் எனக்கு இது.
இப்போ இதுக்கப்புறமாவது அந்த மாதிரி ஏதோ ஒரு இன்சிடெண்ட் உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருந்தால் தடுத்துருக்கீங்களா?
ஆனால் தடுக்க முடியல என்னால். ஆனால் காப்பாற்றப்படுறேன், ஆனால் தடுக்க முடியல, தடுக்க முடியல.
தடுக்க முடியல. ஓகே. பக்தி சைடு ஓகே, நீங்கள் ரொம்ப இன்வால்வ்டாக இருக்கீங்க.
ம் ஆமாம்.
அதே மாதிரி தியானம் பயிற்சிலாம் பண்ணிகிட்ருக்கீங்களா?
பண்ணிகிட்ருக்கேன்.
பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆழ்ந்த நிலை தியானம் பண்ணுவேன்.
எப்படி ரொட்டீனாக வச்சுருக்கீங்களா?
ரொட்டீனாகவே வச்சுருக்கேன்.
ஓகே.
டைம் கிடைக்கும்போது உட்காந்து மெடிடேஷன் பண்ணுவேன்.
அந்த மெடிடேஷன் பண்ணும்போது ஏதாவது ஒரு விஷயம் இந்த மாதிரி நான் தோணியிருக்கா?
தோணும், நிறைய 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 விஷயங்கள் வரும், நிறைய விஷயங்கள் தோணும். நம்ம இப்படியே இருக்கக்கூடாது, ஒரு 4 பேருக்கு நம்மளால் முடிஞ்ச நல்லது செய்யணும்னு தோணும்.
ஓகே. இல்லை, இப்போ ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இப்போ நீங்கள் தூக்கத்தில் வந்திருக்குன்னு சொல்கிறீங்களா, அந்த மாதிரி தியானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு அந்த விஷயம் தோணியிருக்கா?
ம் ம் தோணும் தோணும். அதே போல் என்னை சந்திக்க வரவங்களுக்கு நான் உட்காந்து பார்த்தேன்னா, அவங்க என்னை முன்னாடி வந்து உட்காந்து பேசுகிறாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸு சிலது கேட்பேன். அதை தந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னால் முடிஞ்சது எல்லாத்தையும்ன்றதை விட கடவுளோட அருளால் சரி பண்ண முடியுது என்னால்.
இப்போ ப்ரெடிக்ட் பண்ணுறது அப்படின்லாம் வச்சுக்கிட்டோம்னா இப்போ ஒரு சில பேருக்கு ஜோசியன்றது வந்து நம்பிக்கை இருக்குது, ஒரு சில பேருக்கு இல்லை.
ம் ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்குது எனக்கு, இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
இருக்குது. எந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்புறீங்க ஜோசியம் இருக்குது உண்மையிலேயே நம்புகிறேன் அப்படின்றது?
அது என்னை பொறுத்த வரைக்கும் நான் நம்புகிறேன். எனக்கே நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது, அதனால் நான் நம்புகிறேன்.
நடந்திருக்கு. ஓகே. இதுக்கும் ஜோசியத்துக்கும் உள்ள கனெக்ஷன் இருக்குது.
கனெக்ஷன் கண்டிப்பாக இருக்குது. ஆமாம், ஒருத்தரோட பிறந்த நேரம், லக்னம், அவங்களோட விதி எண், அவங்களோட பிறந்த தேதி, இதெல்லாம் அதில் கண்டினியூவாக வருது.
ஓகே.
இதையும் நான் பார்க்குறேன்.
இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்கள் சேனலுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவான ஒப்பீனியன்லாம் கொடுத்துருக்கீங்க. ஃபஸ்ட் டைம் இன்டர்வியூன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், நன்றி.
ரொம்ப thanks.